Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாம மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இருந்து ஒரு வேலை வாய்ப்பை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வேலை வாய்ப்பை வந்து இதுக்கு முன்னாடியே போட்டுட்டாங்க. அதை பத்தின இன்ஃபர்மேஷனை நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் போட்டிருக்கேன். இந்த வீடியோவோட லிங்கை நான் Description கொடுக்குறேன், நீங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒருவேளை நீங்க அப்ளை பண்ணிட்டு ஃபீஸ் கட்டாம இருக்கலாம். இப்ப ஃபீஸ் கட்டுறதுக்குள்ள டேட்டையும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. அதை பத்தின ஒரு அறிக்கையை வந்து இப்போ வெளியிட்டு இருக்காங்க. அறிவிக்கை எண் எழுபத்தி ஐந்து முதல் நூற்றி எழுபத்தி ஒண்ணு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, தேதி இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தமிழ்நாடு நீதித்துறை மாவட்டங்களில் உள்ள பல்வேறு பதவிகளுக்கு நேரடி ஆள் சேர்ப்பு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் மேற்கண்ட அறிவிக்கையில் குறிப்பிட்டுள்ள பதவிகளுக்காக இணையதளத்தில் விண்ணப்பத்தை பதிவு செய்ய மற்றும் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க கால அவகாசம் இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை வரை கொடுத்திருக்காங்க. அதாவது இந்த மாசம் இருபதாம் தேதி வரை நீங்க அப்ளை பண்ணலாம். சமர்ப்பிக்க கால அவகாசம் இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நீங்க அப்ளை பண்ணலாம். அதாவது டேட்டை வந்து இருபதாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை நீங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. நீங்க இந்தியன் பேங்க்ல போய் தான் சலான் கட்ட வேண்டியிருக்கும். அந்த சலான் கட்டிட்டு சலானை வந்து நீங்க அப்ளை பண்ற டேட் வந்து இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நீட்டி கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே விண்ணப்பித்த விண்ணப்பதாரர்கள் புதிதாக விண்ணப்பிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நீங்க அப்ளை பண்ணிருப்பீங்க, அவங்க புதுசா அப்ளை பண்ண தேவையில்லை. நீங்க ஃபீஸ் அடைக்கலைனாலோ முழுமையா விவரங்களை கொடுக்கலைனாலோ நீங்க அதே பாஸ்வேர்டு ஐடியை யூஸ் பண்ணி நீங்க அப்ளை பண்ணிக்கலாம்.